ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு முறை தரிசனத்திற்கு போகும்போது தன் மனதில் தோன்றியபடி சிறிய அருகம்புல் மாலையை தொடுத்து ஓரத்தில் அரளிப்பூவை பார்டராக அமைத்து அழகிய மாலையாக தொடுத்தார். மாலையோடு கொஞ்சம் கல்கண்டும் எடுத்துக்கொண்ட அந்த பக்தை இரண்டையும் தனித்தனி பொட்டலங்களாக கட்டி தரிசனத்திற்கு சென்றபோது மகானின் முன் வைத்து சமர்ப்பித்தார். எட்ட நின்று தரிசித்தார். எதை எப்போது எடுத்துக்கொள்ளப் போகிறாரோ என்று காத்து கிடந்த பக்தைக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இரண்டு பொட்டலங்களையும் சற்று தூரம் தள்ளி வைத்துவிட்ட மகான் அதில் என்ன இருக்கிறது என்றும் பார்க்கவில்லை. அது யாருடைய கண்களுக்கும் புலப்படவும் இல்லை. இதற்குள் இருப்பதை மகான் அறிவார் என்பதை நினைத்து கொண்டு பக்தை ஓரமாக நின்று கொண்டிருந்தார். எட்டு மணிக்கு வந்த பக்தை மணி பத்து ஆகியும் அப்படியே நின்று கொண்டு மகான் அவர் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளும் வரை அங்கிருந்து நகருவதில்லை என்று உறுதியோடு இருந்தார் என்றே சொல்லலாம். சுமார் பத்து மணிக்கு ஒரு பெண் மகானை தரிசிக்க வந்தார். அந்த பெண்மணி கையில் ஒரு வெள்ளிக் கவசம், பிள்ளையாருக்கு போட வேண்டிய கவசம். மகானின் உத்தரவுப்படி அந்த பெண்ணின் ஊர் கோயிலில் பிள்ளையாருக்கு மிகவும் நேர்த்தியான வேலைப்பாட்டுடன் செய்யப்பட்டிருந்தது. மகா பெரியவர் அனுகிரகத்துக்காக அதை கொண்டு வந்து இருந்தார். இந்த கவசத்தை தன் கையில் வாங்கிய மகான் தன் மடியில் வைத்து கொண்டார். பிறகு மடத்து சிப்பந்தியை அழைத்து எட்ட இருந்த இரு பொட்டலங்களை காட்டி அதை எடு என்றார். ராதா ராமமூர்த்தியை தவிர அந்த பொட்டலத்தில் என்ன இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாதல்லவா? அதில் ஒரு பொட்டலத்தை பிரிக்கச் சொன்னபோது அதில் வெள்ளிப்பிள்ளையார் கவசத்திற்கே சொல்லி வைத்தாற்போல் ஒரு அருகம்புல் மாலை அதில் இருப்பதை எல்லோரும் கண்டனர். இதில் அதிசயம் என்னவென்றால் பொட்டலத்தில் என்ன இருக்கிறது என்று மகான் கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. ஆனால் அது பிள்ளையாருக்கு உரிய மாலை என்று எப்படி தீர்மானித்தார்? அதுதான் மகா பெரியவாளின் அருட்பார்வை. மாலையை அந்த வெள்ளி கவசத்திற்கு மகான் சாத்திய போது கச்சிதமாக அந்த பிள்ளையாருக்கே அளவெடுத்து கொடுத்தது போல் அமைந்திருந்தது. மாலையுடன் அந்த வெள்ளி கவசத்தை தமது திருமார்பில் பொருத்தி வைத்து கொள்ள நாலாபுறமும் திருப்பி திருப்பி பெரியவா தரிசனம் கொடுத்தபோது எல்லா பக்தர்களுக்கும் அது ஆனந்தமாக இருந்தது. ஆனால் ராதா ராமமூர்த்தி என்ற பக்தைக்கு அந்த ஆனந்தம் பன்மடங்கு அதிகமாக இருந்தது. எங்கிருந்தோ வந்த புதுக்கோட்டை ராதா என்னும் பக்தை மனதில் மகானுக்கு அருகம்புல் மாலையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தோன்ற, வேறொரு பக்தை அதே சமயம் வெள்ளிப்பிள்ளையார் கவசத்தை கொண்டு வந்து மகானின் அனுகிரகம் பெற வந்து நிற்க, பொட்டலத்தில் என்ன இருக்கிறது என்று தெரியாதவராக இரண்டு மணி நேரம் மகான் நாடகமாட, ஆனால் எல்லாம் இதற்குத்தான் என்று இரு பக்தைகளின் மனப்பூர்வ பக்திக்கு அங்கீகாரம் அளித்தது போன்று அமைந்தது இச்சம்பவம்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya.